தமிழகத்தில் தர வரிசையில் முன்னணியில் இருக்கக்கூடிய தனியார் இன்ஜினியரிங் காலேஜிலலாம் மாணவர் சேர்க்கைக்கான புக்கிங் இப்போவே தொடங்கிடுச்சு. இதில் பெற்றோர் கவனிக்க வேண்டிய முக்கியமான அம்சங்கள் தொடர்பாக கல்வி ஆலோசகரான சுரேஷ் சீதாராமன் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழகத்தில் அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் இருக்கக்கூடிய இன்ஜினியரிங் காலேஜுகளில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பொறியியல் சேர்க்கை மூலமாக தான் அட்மிஷன் நடைபெறும். அதே சமயம் தனியார் காலேஜிலலாம் மேனேஜ்மெண்ட் கோட்டா அடிப்படையில் அட்மிஷன் நடத்திப்பாங்க. குறிப்பாக சிறந்த பொறியியல் கல்லூரிகளுடைய தர வரிசையில் முன்னணியில் இருக்கக்கூடிய நிறுவனங்களில் இப்போது அட்மிஷன் ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கு. பெற்றோர் கவனிக்க வேண்டிய முக்கியமான அம்சங்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். உங்களுடைய பிள்ளைங்க நூற்றி எண்பத்தைந்துக்கு மேலே கட் ஆஃப் மதிப்பெண் பெற வாய்ப்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் இப்படி அட்வான்ஸாக புக்கிங் செய்கிறதுல கொஞ்சம் யோசித்து செயல்படலாம். சிறந்த காலேஜை வந்து நீங்கள் தவற விடக்கூடாது அப்படிங்கிறது முக்கியமாக இருந்தாலும் நல்ல மதிப்பெண்கள் எடுக்க முடியும் என்ற நம்பிக்கை உங்கள் பிள்ளைங்க மேலே இருக்குதுன்னா புக்கிங் செய்கிறது ஒரு பண விரயத்தை ஏற்படுத்தும். அதே போல் தலை சிறந்த கல்லூரிகளில் வேலை வாய்ப்பு எதிர்காலம்லாம் சிறப்பாக இருக்கிறது உண்மைதான். இருந்தாலும் நீங்கள் காலேஜை தேர்வு செய்யறதுக்கு முன்னாடி உங்களுடைய குழந்தைகளின் கல்வி அறிவு நிலை, அதே போல் பொருளாதாரம், கல்லூரியின் சிறப்பு, இது எல்லாத்தையுமே நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போல் நீங்கள் புக்கிங் செய்கிறதுக்கு முன்னாடி கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இப்போ நீங்கள் நல்ல காலேஜை தேர்வு செஞ்சு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் புக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைங்க நல்ல கட் ஆஃப் மார்க் பெற மாட்டாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, உங்களுக்கு சிறந்த கல்லூரியில் படிக்க வைக்கணுன்ற ஒரு ஆசை இருந்துச்சு அப்படின்னாலும் நல்ல நிலையில் பொருளாதாரமும் இருக்குது அப்படின்னா நீங்கள் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் இப்போவே அட்மிஷன் புக்கிங் பண்ணிக்கலாம்.